வணக்கம், welcome to Kathaithirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, தங்க தாமரை மகளே கதையின் இரண்டாவது பகுதி. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். மனோகரணியின் விழிகளுக்குள் அசைவை கண்டு பதட்டத்துடன் அவள் அருகில் அமர்ந்தார் மரகதமணி. மனோ, தங்கம். விழிகள் திறக்க மா மா என எழுந்து அமர்ந்தவள் தாயை இறுக அணைத்து கொண்டாள். என்ன தங்கம், என்ன பண்ணுது உனக்கு? அம்மா சொல்லு தங்கம். அம்மா, எனக்கு எனக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்த உடனே அந்த அந்த வீட்டு ஞாபகம் வந்துடுச்சுமா. மனோ. மனோகரணி இத்தனை வருடங்களில் அன்பாலயத்துக்குள் ஒரு நாளும் சென்றதில்லை. தோட்டத்தில் மட்டும் சிறிது நேரம் அமர்ந்திருப்பாள். அம்மா, அந்த மாடிப்படி எனக்கு வேண்டாம் தங்கம், அதையெல்லாம் மறந்து. மனோ, இனி உன் வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான். அத அதையெல்லாம் நினைக்காத தங்கம். மனோ முழிச்சிட்டாளா? கேட்டபடியே அறைக்குள் வந்தவர் ராதா. எப்படி இருக்கு மனோ? என்ன மன்னிச்சிடுங்க அத்தை. அசடு, மூணு மணியில இருந்து வெறும் வயித்தோட இருந்தா மயக்கம் வராமலையா இருக்கும்? முதல்ல இந்த ஆரஞ்சு ஜூஸ குடி. Thanks அத்தை. சந்திரன் தான் ரொம்ப பதறி போயிட்டா மனோ, நான் அவனை அனுப்புறேன். ராதாவும் மரகதமணியும் அறையில் இருந்து வெளியேற வந்தவுடன் இப்படி அனைவரையும் கலங்கடித்து விட்டேனே என மனம் குன்றினாள் மனோகரணி. பழைய நினைவுகள் நெஞ்சில் அலைமோத அதை காண விரும்பாதவள் போல கண்களை இறுக மூடினாள். கதவு திறந்து உள்ளே வந்த மதுச்சந்திரன் அவள் முகம் பிரதிபலித்த வேதனையை கண்டு பதறி ஓடி சென்று அவள் அருகில் அமர்ந்தான். ஹனி! எத்தனை பதட்டம், தவிப்பு இவன் முகத்தில். சந்திரன், என்னடா என்னாச்சு உனக்கு? சந்திரன், எனக்கு இந்த வீடு அந்த எங்க வீடு மாதிரியே இருக்கு. பழைய விஷயங்கள் ஞாபகம் வந்துடுச்சு. மனோகரணியை மெல்ல தன் தோளில் சாய்த்து ஆறுதலாய் அணைத்து கொண்டு சில நிமிடங்கள் அமைதி காத்தான் மதுச்சந்திரன். காரம் சாப்பிட்டா என்ன செய்வ ஹனி? சந்திரன், சொல்லு ஹனி. சாக்லேட் சாப்பிடுவேன். ஆ, அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையோட கசப்பான பக்கங்கள் ஞாபகம் வர்றப்ப நம்ம வாழ்க்கையோட இனிமையான நாட்களை, நல்ல விஷயங்களை உடனேயே மனசுக்குள்ள ஓட விட்டா கசப்பு காணாம போயிடும். நிஜமாவா? டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? ஆ, பிளஸ் டூ படிச்சுட்டு பத்தொன்பது வயசுலேயே பிஸ்னஸ்ல குதிச்ச ஹனி இன்னைக்கு பிஸ்னஸ்ல புலி, சிங்கம், இல்ல இல்ல மான், மீன். இந்த விஷயம் எவ்வளவு இனிமையானது.
மனோகரணியின் இதழ்கள் புன்னகையில் விரிய, வறுமையில் வாடின அகிலாவையும் மோகனாவையும் வாழ வைத்த ஒளி விளக்கு இதைவிட இனிமையானது. அப்புறம் இப்படி ஒரு அழகான அறிவான காதலான புருஷன் எதுக்கு சிரிக்கிற ஹனி? உங்களை நீங்களே அழகு அறிவுன்னெல்லாம் சொல்லிக்கிறீங்களே. சரி, அப்ப நீ சொல்லு, நான் அழகா இருக்கனா இல்லையா? பட்டு வேஷ்டி சட்டையில் பேரழகனாயிருந்த கணவனை கண்ட மனோகரணியின் மை விழிகள் தரை நோக்கின. ம், என்ன ம்? நீங்க சொன்னது உண்மைதான். உன் வாயால என்ன அழகுன்னு சொல்ல மாட்ட. சரி பரவாயில்ல, ஆனா நான் சொல்வேன், நீ எவ்வளவு அழகு தெரியுமா? கணவன் பார்வையில் கன்னங்கள் மருதாணி பூசிக்கொள்ள அவள் கன்னத்தை மிக மிருதுவாகத் தொட்ட மதுச்சந்திரன் விழிகளில் காதல் கூடியது. உன் அழக ஒரே வார்த்தையில சொல்லட்டுமா? பட்டு புடவையிலும் பொன் ஆபரணங்களிலும் பூ அலங்காரத்திலும் புது பெண்ணாய் உள்ளத்தை கொள்ளை கொள்பவளை ரசித்தான் மதுச்சந்திரன். தங்கச் செல மாதிரி இருக்க ஹனி. மனோகரணியின் நீண்ட பின்னலை எடுத்து அவளுடைய ஒரு பக்க தோளில் போட்டு அழகு பார்த்தான் மதுச்சந்திரன். இவ்வளவு அழகான கூந்தலை யாராவது மறைப்பாங்களா? எதுக்கு எப்பவுமே ஏதோ ஸ்கூ ஸ்கூல் பிரின்சிபல் மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிற ஹனி? முதல்ல நிறைய பேர் சின்ன பொண்ணுன்னு பணம் கொடுக்காம ரொம்ப லேட்டா கொடுத்து பணத்தை குறைச்சு கொடுத்தெல்லாம் ஏமாத்தினாங்க. அதான் புடவை கட்டி கொண்ட போட்டா பெரிய பொண்ணு மாதிரி தெரியும், ஏமாத்த மாட்டாங்கன்னு நினைச்சேன். அதோட எனக்கு அலங்காரத்துல விருப்பம் இல்லை, அழகா தெரிகிறதுலையும் விருப்பம் இல்லை. சாரி ஹனி என்றான் தலையை கவிழ்ந்தபடி. சந்திரன் தன் தோளை தொட்ட மலர்கரத்தால் நிமிர்ந்தவன் அவள் முகத்தில் ஓடும் தவிப்பை படித்தான். நான் உங்களை கஷ்டப்படுத்தினேனா சந்திரன்? இல்ல ஹனி, நான் தான் உன்னை உன் கஷ்டத்தை புரிஞ்சுக்காம. பரவாயில்ல விடுங்க சந்திரன், நீங்க கவலைப்பட்டா உங்க முக அழகு குறைஞ்சிடும். மதுச்சந்திரன் முகத்தில் நீண்ட சிரிப்புடன் அவள் முகத்தை இமைக்காது பார்த்தான். இதுதான் திருமண பந்தமா? நான் வாடினால் உடனே இவள் கவலையுறுகிறாளே. என்ன சந்திரன்? ஹனி சொல்லுங்க சந்திரன். நான் உன்னோட ஹஸ்பண்ட், உன்னோட பாதி, உன்னோட ஸ்வீட் ஹார்ட். நீ இப்படி மத்தவங்க கூப்பிடுற மாதிரி என்னை சந்திரன்னு கூப்பிடலாமா? காதல் உலகத்துல இது ரொம்ப பெரிய தப்பு ஹனி. அப்ப நான் உங்களை எப்படி கூப்பிடுறதுன்னு சொல்லுங்க. நீ தான் உன்னோட பெட்டர் ஹாஃபுக்கு ஸ்வீட்டா கியூட்டா பேர் வைக்கணும் ஹனி. ம் என யோசித்தவள், சந்தர் வாவ் thanks டா ஹனி, என்னை கூப்பிட்டு பேசு ஹனி, ஆசையா இருக்கு. ஹாய் சந்தர். ஹாய் ஹனி, நீங்க ரொம்ப ஸ்மார்ட் சந்தர். பேபி தேங்க்ஸ்டா.
Okay bye Chandar. என்ன ஹனி அதுக்குள்ள பை சொல்ற? நான் என்ன பேசுறது சந்தர்? நான் சொல்லித் தரட்டுமா? கதவு மெலிதாக தட்டப்பட்டு சந்திரா என்ற அழைப்பும் கேட்க, அஞ்சு நிமிஷம் சத்யா என்றவன் மனோகரணியின் முகத்தை தன் கைகளில் ஏந்தினான். என்னோட செல்ல பெயர் சூட்டு விழாவை ஒரு பரிசோட முடிச்சுக்கலாமா ஹனி என்றான் மென்மையாக. மனோகரணி பேச்சற்று பார்க்க அவள் இரு கன்னத்திலும் முத்தமிட்டான் Madhuchandran. Chandar, I love you honey. Madhuchandran மென்மையாக மனைவியை அணைத்து கொள்ள அவன் அணைப்பில் அடங்கிய மனோகரணியின் உள்ளம் இதுவரை அடைந்திடாத நிம்மதியை பெற்றது. மாலை வேளை கண்ணாடி முன் அமர்ந்திருந்த மனோகரணியை வரவேற்பிற்காக அலங்கரித்து கொண்டிருந்தனர் அகிலாவும் மோகனாவும். இன்னைக்கு எல்லார் கண்ணும் உங்க மேலதான்க்கா. இவ்வளவு நாள் இருந்த மாதிரி இல்லாம இனிமே அழகா ட்ரெஸ் பண்ணுங்கக்கா. நீங்க எவ்வளவு அழகுன்னு இன்னைக்கு தான்க்கா எங்களுக்கே தெரிஞ்சுது. அண்ணா ஹீரோ மாதிரி இருக்காரே, நீங்க டல்லா இருக்கீங்களேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தேங்க்கா. ஆனா இன்னைக்கு நீங்க தான் அவரை விட அழகா இருக்கீங்க. அண்ணா கண்ணு உங்க மேல இருந்து கொஞ்சம் கூட திரும்பலக்கா. அகிலாவும் மோகனாவும் பேசுவதையெல்லாம் ஒரு புன் சிரிப்புடன் கேட்டுக்கொண்டிருந்தாள் மனோகரணி. நான் ஹெல்ப் பண்ணட்டுமா என கேட்டபடியே முழு அலங்காரத்துடன் வந்தவள் பூர்ணா. வேண்டாம் வேண்டாம் அவசரமாக மறுத்தாள் மோகனா. பூர்ணாவை கண்ட அவள் விழிகளில் ஓர் வெறுப்பு. ஏன் மோகனா? எங்க அக்காவுக்கு நாங்க தான் அலங்காரம் பண்ணுவோம். ஆ, ரொம்ப பாசம்தான். உட்காருங்க பூர்ணா, காலையில இருந்து உங்களை பார்க்கவே முடியல. நான் கல்யாணம் முடிஞ்ச உடனே கிளம்பிட்ட மனோ. ஏன் காலையில அப்படி வீட்டுக்குள்ள வந்த உடனே மயங்கி விழுந்த மனோ? அபசகம்னு எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. யாரும் அப்படி பேசல. ஏன் பொய் சொல்றீங்க? மோகனா இட இட, நீ சின்ன பொண்ணு, உனக்கு தெரியாது. மோகி, நீ அமைதியாரு. பூர்ணா, என் குடும்பத்துல யாரும் பேசல தானே, விடுங்க. மனோகரணி அப்பேச்சிற்கு உடனே முற்றுப்புள்ளி வைத்துவிட சில நிமிடங்கள் அமைதி காத்தாள் பூர்ணா. உன் நகையெல்லாம் ஏன் பழைய மாடல்ல இருக்கு மனோ? இதெல்லாம் என் அம்மாவோடது பூர்ணா. இந்த நகையில என் அம்மாவோட அன்பு கலந்திருக்கு. எனக்கு அழகு முக்கியம் இல்ல. ஆ, ஏன் மனோ, கல்யாணத்தை சிம்பிளா பண்ணலாம்னு நீயா சொன்ன? இல்ல பூர்ணா. அப்புறம் ஏன் இவ்வளோ சிம்பிளா கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க? ராதா ஆன்ட்டிக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல. முன்னாடி பொண்ணு விரும்பினான்னு அனாதை ஆசிரமத்து பையனை மருமகனா ஏத்துக்கிட்டாங்க. இப்ப பையன் விரும்பினான்னு புருஷனை விட்டுட்டு ஈ போதும் நிறுத்துங்க. பெருங்குரல் எடுத்து கத்திய மனோகரணியை கண்டு நான்கடி பின் வாங்கினாள் பூர்ணா. நான் நான் எதுவும் தப்பா சொல்லல மனோ, மத்தவங்க தான். யார் சொன்னாங்க சொல்லுங்க. எனக்கு யாருன்னு சரியா தெரியல மனோ, நீ கோவப்படாத. சாரி சாரி, நீ ரெடியாகு, நான் சொன்னதை மறந்துடு.
எங்கே மனோகரணி கை நீட்டி விடுவாளோ என்று அவ்விடத்தை விட்டு அகன்றாள் பூர்ணா. மனோகரணி தொய்ந்து இருக்கையில் அமர அவள் முகத்தில் பல உணர்வுகளின் கலவை. அக்கா, ம், நீ அவ பேச்செல்லாம் பெருசா எடுத்துக்காதக்கா. ஆ, நீ அவகிட்ட இருந்து விலகியே இருக்கா. தன் உலகத்தில் இருந்து வெளிவந்த மனோகரணி, மோகி, நீ அவளை எதிர்த்து பேசாத. அவங்க அப்பா பெரிய அரசியல் தலைவர், உனக்கு தெரியும் தானே? வீணா பிரச்சனையில மாட்டிக்காத. சரிக்கா. மனோகரணியின் உற்சாகம் மறைந்து மனதில் ஓர் இறுக்கம் சூழ்ந்தது. காலை திருமணத்தின் போது இருந்த முகமலர்ச்சி மாலை வரவேற்பின் போது மனோகரணியிடம் தொலைந்திருப்பதைக் கண்ட மதுச்சந்திரன் குழம்பினான். காலையில் நான் பேசியதற்கு பிறகு நன்றாகத்தானே இருந்தாள். காலை முழுவதும் தன் முகம் பார்த்து மலர்ந்தவள், விழியாலேயே பேசியவள் இப்போது செயற்கை சிரிப்போடு நிற்க காரணம் என்ன? என்ன நடந்தது? காலையில் சொல்லிக் கொடுத்த மேஜிக்கை மறந்துட்டியா ஹனி? சாரி சந்தர். மரகதமணியும் மகள் முகத்தை கண்டு கவலை கொண்டார். அவள் முகத்தில் நொடிக்கு நொடி மாறும் பாவங்களின் அர்த்தம் புரியாமல் தவித்தாள் அந்த தாய். அம்மா வருத்தப்படுறாங்க ஹனி. என்னால எப்பவும் அம்மாவுக்கு வருத்தம் மட்டும்தான் ஹனி. அவள் குரலில் வெளிப்பட்ட கண்ணீர் கண்டு பதறிப்போனான் மதுச்சந்திரன். அவள் கரத்தை பற்றி அழுத்தி அமைதியுற செய்தான். எப்போது இந்த வரவேற்பு முடியும் என ஒவ்வொரு நொடியையும் கழித்து கொண்டிருந்த மனோகரிணி நிம்மதி அடைய ஒரு வழியாக வரவேற்பு முடிவடைந்தது. அக்கா, மனோ ரொம்ப டயர்டா இருக்கா, அவளை ரூமுக்கு கூட்டிட்டு போங்க. மதுச்சந்திரனுக்கு விழிகளால் நன்றி உரைத்துவிட்டு மதிவதனியோடு சென்றாள் மனோகரிணி. என்ன மனோ, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? ஒன்னும் இல்லக்கா, நான் குளிச்சுட்டு வந்துடட்டுமா? சரிடா, குளிச்சுட்டு படுத்துக்கோ, டயர்டா தெரியற. அம்மா எங்கக்கா? வருவாங்க மனோ. மதிவதனி வெளியேற விரைந்து குளித்து வந்த மனோகரிணி படுக்கையில் விழுந்தாள். மனோ, அறைக்குள் வந்த மரகதமணி சோர்ந்து படுத்திருந்த மகளை கண்டு உள்ளம் நொந்தார். என்ன தங்கம், ஏன் இப்படி இருக்க? அம்மா, எனக்கு அந்த வீடு, அந்த நாள்ல என்னால உங்களை இத்தனை வருடங்கள் இல்லாமல் இன்று ஏன் கடந்த காலம் ஞாபகம் வர வேண்டும்? கடவுளே, அதையெல்லாம் நினைக்காத கண்ணு, மனசை குழப்பிக்காம தூங்கு மனோ. நாம காலையில பேசலாம், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, தூங்கு. என் பக்கத்திலேயே இருங்கம்மா. சரி, தூங்கு. மகள் உறங்கும் வரை அருகிலேயே அமர்ந்திருந்த மரகதமணி குழம்பிய முகத்துடன் வெளியேறினார்.
நள்ளிரவு மனைவியின் திடீர் வாட்டத்திற்கான காரணத்தை அறியாமல் நிலை கொள்ளாமல் தவித்த மதுச்சந்திரன் ஒரு முறை மனோகரணியை கண்டு வருவோம் என அவள் அறைக்கு சென்றான். இரவு விளக்கின் மிதமான ஒளி அறையில் பரவியிருந்தது. அம்மா அம்மா என்று அரற்றியபடியே படுத்திருந்தாள் மனோகரிணி. ஹனி பதறி அவள் நெற்றியில் கை வைத்தான் மதுச்சந்திரன். விழி மூடி கிடந்த மனோகரணியின் தலையை வருடிய இதமான கரத்தால் விழி திறந்தாள். சந்தர், என்னடா எதுக்கு அழுதுட்டு இருக்க? எனக்கு எனக்கு ஹனி, அழக்கூடாது. சந்தர், அழாம சொல்லுடா. அம்மா அம்மா. நான் அத்தையை கூப்பிட்டுட்டு வரேன், நீ அழாம இரு. வேண்டாம். மனோகரணிக்கு தலை கனமாக தெரிந்தது. உள்ளத்தின் ரணம் உடலிலும் படர்ந்ததோ? மெல்ல முனகத் தொடங்கினாள். சந்தர். அவன் கையை அவள் இறுக்கமாக பிடிக்க, நான் இங்கதான் இருக்கேன் ஹனி, நீ கொஞ்ச நேரம் அமைதியாயிரு. அம்மா அம்மா என்றவாறே அவள் விழிகள் மூட அறையை விட்டு வெளியேறி மதுவதனியை அழைத்து வந்தான் மதுச்சந்திரன். என்ன சந்திரா, காய்ச்சல் அடிக்குது, திடீர்னு எப்படி மனோவுக்கு காய்ச்சல் வந்தது? தெரியலக்கா, ஹாஸ்பிட்டல் போலாமா? வேண்டாம் தம்பி, டேப்லெட் கொடுப்போம், சரியாகலைன்னா பாப்போம். சரிக்கா, நல்லா தானே இருந்தா? மனோ, அம்மாவை அனுப்புறேன், நீ உன் ரூமுக்கு போ. அக்கா, நான் மனோவை பாத்துக்கிறேன்க்கா, அவங்க பாவம் வருத்தப்படுவாங்க, ப்ளீஸ்க்கா. சரி. மதிவதனி மனதில் வியாபித்த சஞ்சலத்தோடு செல்ல மனைவிக்கு மாத்திரை கொடுத்து அவளை உறங்க வைத்தான் மதுச்சந்திரன். படுக்கையில் கால் நீட்டி அமர்ந்து உறங்கும் மனோகரணியை வேதனையோடு பார்த்து கொண்டிருந்தான். ஏதோ நடந்திருக்கிறது. உனக்கு என்னவானது ஹனி? உன்னை யார் காயப்படுத்தியது? முதல் நாளே உன்னை கண்ணீர் சிந்த வைத்து விட்டேனே. நான் எவ்வாறு நல்ல கணவனாக இருக்கப் போகிறேன்? மதுச்சந்திரன் அவள் தலையை வருடி நெற்றியில் முத்தமிட சிறிது நேரம் அமைதியாக இருந்தாள். அம்மா அம்மா, கடவுளே, இவள் ஏன் இப்படி வேதனைப்படுகிறாள்? ஐயோ அம்மா, அடிக்காதீங்க அடிக்காதீங்க, விடு, என்ன விடு, தொடாத அம்மா, என்ன விடுங்க என்ன விடுங்க, நான் சாகணும். மனோகரணி சம்பந்தம் இல்லாமல் உளறிய ஒவ்வொரு வார்த்தையும் மதுச்சந்திரன் உள்ளத்தில் வேல் பாய்ச்சியது. மனோ, ஹனி, இங்க பாரு கண்ணா. மெத்தையில் உருண்டு புரளுபவளை தடுத்து தன் மார்போடு அணைத்து கொண்டான் மதுச்சந்திரன். மனோகரணியின் மனதில் தைத்திருக்கும் முட்களை களைந்து மலர்களை தருமோ மதுச்சந்திரன் காதல்? காலை பொழுது தனது அறையின் ஜன்னலோரம் நின்று தோட்டத்தை பார்த்து கொண்டிருந்தான் மதுச்சந்திரன். மலர்ந்திருந்த எந்த மலராலும் அவன் மனதை தேற்ற முடியவில்லை. கனத்த அவன் உள்ளம் அவன் முகத்தில் வாட்டத்தை தந்திருந்தது.
மனோகரணியின் வேதனையை கண்டு அவன் காதல் உள்ளம் அழுதது. அவளை கண்ணிமைக்குள் வைத்திட காத்திட வேகம் வந்தது. ஜன்னலில் இருந்து திரும்பி மேஜை மீது வைத்திருந்த மனோகரணியின் புகைப்படத்தை பார்த்தான். அளவான சிறிய புன்னகை. இந்த புன்னகை நான் நினைத்ததை விடவும் அதிகமான வலிகளை சுமந்து கொண்டிருக்கிறது. கடவுளே, சிறு வயதில் எத்தனை துன்பத்தை அனுபவித்திருக்கிறாள். மீண்டும் தன் பார்வையை ஜன்னலுக்கு திருப்பினான் மதுச்சந்திரன். ஆறு வருடங்களுக்கு முன்பு இதே போன்று ஒரு காலை வேளையில்தான் மனோகரணி அன்பாலயத்துள் அடியெடுத்து வைத்தாள். தாயின் கையை பிடித்து கொண்டு முகத்தில் சோகத்தை ஏந்தி நின்றிருந்தாள். மதி, சந்திரா, மது, சொல்லுங்கம்மா. மனோவும் அவங்க அம்மாவும் இனிமே இங்கதான் இருப்பாங்க. நீங்க எல்லாரும் அவங்க கிட்ட அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்துக்கணும். அவங்க யாருமா? மதி, அவங்க என் ஊர்க்காரங்க தான். நம்ம விட பெரிய பணக்காரங்க. விதி அவங்கள இன்னைக்கு வீதியில நிறுத்திடுச்சு. அந்த அம்மா வீட்டுக்காரர் நல்லவர் இல்லையாம்மா? மதி, அம்மா, அந்த அம்மா தலையில பெரிய கட்டு, முகத்துல கையிலெல்லாம் கூட அடிபட்டு இருந்துச்சு. ஆ, அவன் ரொம்ப மோசமானவன், கேவலமானவன். பாவம்மா அந்த அம்மாவும் பொண்ணும். பரிதாபம் வேண்டாம் மதி, அன்பா இருங்க போதும். சரிம்மா. அன்று முதல் அன்பாலயம் தன் அன்பு கரங்களால் மனோகரணியையும் அவள் தாயையும் அரவணைத்து கொண்டது. சந்திரா, சந்திரா, சத்யா, என்னடா எந்த உலகத்துல இருக்க? ஏதோ யோசனை. ஏதோ யோசனையா? மனோவை பத்தின யோசனையா? நீ தானடா மனோ அவங்க அம்மா கூட இருக்கட்டும்னு அனுப்பி வச்ச. ஆ, அப்புறம் எதுக்கு இப்படி ஜன்னலோரம் நின்னு சோகமா வானத்தை பார்த்துட்டு இருக்க? மனோ, நான் நினைச்சதை விடவும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான்னு நினைக்கிறேன் சத்யா. நீ இப்படி முகம் வாடி அவ கஷ்டத்தை அவளுக்கு ஞாபகப்படுத்திட்டே இருக்க போறியா? சத்யா, மனோ முகத்துல இருக்கிற சின்ன சிரிப்பு முழுமையாகிற மாதிரி நடந்துக்கோ, முழுசா வாடுற மாதிரி நடந்துக்காத. ஆ, சாப்பிட கூப்பிட்டு வாங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அறையினுள் வந்த மதிவதனி வாடியிருந்த தம்பியின் முகத்தை கண்டு இருவரையும் முறைத்தாள். என்ன சந்திரா, என்ன பிரச்சனை உனக்கு? மனோ மனசை பாதிக்கிற மாதிரி என்னமோ நடந்திருக்குக்கா, ஆனா என்னன்னு எனக்கு தெரியல. முதல் நாளே அவளை அழ வச்சுட்டேன். சந்திரா, நான் மனோ கிட்ட நிறைய தடவை கேட்டுட்டேன், யாராவது ஏதாவது சொன்னாங்களான்னு. யாரும் எதுவும் சொல்லலைன்னு சொல்றா. சும்மா சும்மா கேட்டா அவன் மனசு வேதனைப்படும்னு நானும் விட்டுட்டேன். நீயும் கேட்காத, மறந்துடு. மனோவை எப்பக்கா இங்க கூட்டிட்டு வர போறீங்க? இன்னைக்கு நல்ல நாள்னு அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க சந்திரா. அக்கா இப்பவே போலாம்க்கா, நாங்க போய் கூப்பிட்டுட்டு வரோம், நீ இங்கேயே இரு. ஆ சரி. முகத்தை உம்முன்னு வச்சிட்டு இருக்காம சிரிடா. என் மனோ தான் வரப்போறாளே, இனிமே நான் சிரிப்பேன், ஆடுவேன், பாடுவேன். காதல் கிறுக்கு என்று சிரித்தாள் மதிவதனி. எப்பவும் நீ மனோ கிட்ட இதே அன்போட இருக்கணும் சந்திரா. கண்டிப்பாக்கா.
ஆனியன் பிங்க் நிற காஞ்சி பட்டோடு பொன் நகைகளும் சேர்ந்து மனோகரணியை பேரழகியாக மாற்றியிருந்தன. உனக்கு என் கண்ணே பட்டுடும் மனோ, வாஞ்சையுடன் மகளின் நெற்றியில் முத்தமிட்டார் மரகதமணி. என் செல்ல அம்மா என தாயை அணைத்து கொண்டாள் மனோகரணி. மனோகரணிக்கு காய்ச்சல் அன்றிரவே குணமானாலும் தாய்க்காக அவள் பரிதவித்ததைக் கண்ட மதுச்சந்திரன் நான்கு நாட்களுக்கு தாயுடன் இருக்கட்டும் என்று கூறிவிட்டான். தங்கம், பழச நினைச்சு மனசையும் உடம்பையும் கெடுத்துக்க கூடாது, சரியா? ஆ, நீ புத்திசாலி பொண்ணு, நான் உனக்கு எதுவும் சொல்ல வேண்டாம், பார்த்து நடந்துக்க. சரிம்மா. தங்கம், என்னம்மா? நான் இனி இங்க இருக்க முடியாது மனோ. அம்மா, நான் நம்ம ஊருக்கே. அம்மா, நீங்க எங்கேயும் போகக்கூடாது, நான் உங்களை போக விட மாட்டேன், நீ இங்கேதான் இருக்கணும். சொன்னா கேளு தங்கம், இந்த வீடு இனி உன் மாமியார் வீடு. நான் நம்ம தோட்டத்து வீட்டுக்கு போறேன், அங்க பாதுகாப்பா இருப்பேன். நான் இங்கிருந்தா நல்லா இருக்காது மனோ. ஏன் நல்லா இருக்காது? மதிவதனியின் குரல் இடையிட. மதி, உள்ளவாடா. ஏன் மனோ முகத்தை வாட வைக்கிறீங்கம்மா? இல்ல மதி, அன்பாலயத்திலேயே எல்லாரும் ஒன்னா இருக்கலாம்னு சொன்னோம், மறுத்துட்டீங்க. சரி, இதே வீட்லயாவது இருங்கன்னு சொன்னதுக்கு சரின்னு சொல்லிட்டு இப்ப எங்க எல்லாரையும் விட்டுட்டு போறேன்னு சொல்றீங்களேம்மா. பேச்சு மாறக்கூடாது எமரால்ட். மதுஸ்ரீ. மது, மதிவதனி குரலில் கண்டிப்பு மேலிட. குழந்தைய மிரட்டாத மதி. குழந்தையா? சரியான குட்டி சாத்தான். அச்சோ, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது மதி. நான் குட்டி சாத்தான்னா நீ பெரிய சாத்தான். ஆரம்பிச்சிட்டீங்களா? ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசாம இருங்க. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள மனோவை வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போகலாம். ராதாவின் வரவால் சகோதரிகள் இருவரும் அமைதி கொண்டனர். மரகதம், நீங்க எங்கேயும் போகக்கூடாது. பிள்ளைகளோட இருக்கிறத விட்டுட்டு எதுக்கு எங்கேயோ போறேன்னு அடம் பிடிக்கிறீங்க? உங்களுக்கு உங்க பொண்ணு சந்தோஷம் முக்கியம் இல்லையா? யாரோ நாலு பேர் பேசுறதுதான் முக்கியமா? மகளின் முகத்தை பார்த்தார் மரகதமணி. அங்கு கோபமும் சோகமும் போட்டியிட்டது. அம்மா இங்கேயே இருக்க, நீ சந்தோஷமா கிளம்பு தங்கம் என மகளை ராதாவுடன் அனுப்பி வைத்தார் மரகதமணி. ஹாலில் மாட்டியிருந்த மனோகரணியின் படத்தின் அருகே சென்று நின்றார் மரகதமணி. நீ சந்தோஷமா வாழணும் மனோ. கடவுளே, என் மகளுக்கு இனியாவது சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடு. அம்மா. சத்யா, ஏன்பா வெளியிலேயே நிக்கிற, உள்ளவா. நான் உங்க மேல கோபமா இருக்கம்மா. ஏன் கண்ணா, நீங்க எங்களை விட்டுட்டு போகணும்னு நினைச்சீங்கல்ல? சத்யா, அம்மா, நான் உங்களை நிஜமாலுமே என் அம்மாவாத்தான் நினைக்கிறேன். ஆனா நீங்க என்ன உங்க பிள்ளையாவே நினைக்கவே இல்லையேம்மா. எப்படி போகணும்னு நினைச்சீங்க?
நான் அனாதை ஆசிரமத்துல வளர்ந்தவம்மா. தாய் அன்ப உங்ககிட்ட தான் உணர்ந்தேன். என்னை மறுபடியும் அனாதையாக்கிட்டு போயிடாதீங்கம்மா. ஐயோ, இப்படியெல்லாம் பேசாத சத்யா. உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு. அவங்க உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க. இன்னொரு தடவை இப்படி சொல்லாத சத்யா. நீங்க இங்கிருந்து போக மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்கம்மா. இல்லைன்னா நான் சொல்லிட்டே தான் இருப்பேன். மனோகரணியை சமாதானப்படுத்தி விட்டு சென்று விடலாம் என நினைத்த மரகதமணியை தன் அன்பால் நிறுத்தி வைத்தான் சத்யன். சத்யன் ஆதரவற்றோர் இல்லம் ஒன்றில் வளர்ந்தவன். மதிவதனி அவன் நற்குணங்களால் ஈர்க்கப்பட்டு அவனை நேசித்தாள். சத்யன் அவள் காதலை ஏற்க மறுக்க தாயிடம் முறையிட்டாள் மதிவதனி. ராதா சத்யனின் நல்லொழுக்கத்தையும் உயரிய பண்புகளையும் மட்டும் பார்த்து சத்யனுக்கும் மதிவதனிக்கும் திருமணத்தை நடத்தி முடித்தார். சத்யன் அன்பாலயத்தில் ஒருவனானான். மாமியார் மாமனாரிடம் மரியாதை கொண்டான். மதுச்சந்திரனை நண்பனாகவும் மதுஸ்ரீயை தங்கையாகவும் பாவித்து அன்பு பாராட்டி வந்த சத்யன் மரகதமணியிடம் தாயன்பை உணர்ந்து பிள்ளையாக நடந்து கொண்டான். திருமணம் முடிந்த ஒரு வாரத்திற்கு பின்பு மீண்டும் அன்பாலயத்துள் பாதம் பதித்தாள் மனோகரணி. தாயின் மகிழ்ச்சியான முகம் கண்ணில் எழ முன்போலம் அம்மாளிகை அவளை மிரட்டவில்லை. வா தங்கம், ராதா மருமகளின் கை பற்றி அழைத்து செல்ல, அம்மா மனோவை என் ரூமுக்கு கூப்பிட்டுட்டு போறம்மா. நான் மனோ கிட்ட பேசணும் மது, அப்புறம் வருவா போ. இரு இரு, இனிமே மனோவை பேர் சொல்லி கூப்பிடாத மது. ஆ, முனகிக் கொண்டே சென்றாள் மதுஸ்ரீ. நீ வா மனோ. மனோகரணியை தனது அறைக்கு அழைத்து சென்றார் ராதா. மதுகிட்ட எப்பவும் ஜாக்கிரதையா இரு மனோ, ஏதாவது ஒரு குறும்பு பண்ணிட்டே இருப்பா. மூணு பேருக்கும் சண்டையே தீராது. மனோகரணி புன்னகையையே பதிலாகத் தர, எப்பவும் இப்படி சிரிச்சுட்டே இருக்கணும் சரியா? சரிங்கத்த. அம்மாவை நினைச்சு கவலைப்படக்கூடாது. அம்மா இங்கதானே இருக்காங்க, எப்ப வேணாலும் போய் பார்த்துட்டு வா. Thanks அத்தை. முக்கியமான விஷயம் இதுதான். என்னத்த? நாம எப்ப ஹோட்டலுக்கு போவோம் வருவோம்னு சொல்ல முடியாது மனோ. நீ நேரத்துக்கு சாப்பிடணும், உடம்ப கவனிச்சுக்கணும். எல்லாரும் நேர நே ஒவ்வொரு நேரத்துக்கு வருவோம். நீ எங்களுக்காக காத்திருக்க வேண்டாம். பசிச்சா உடனே சாப்பிட்டுடு. நான் கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்றேன் அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க. உன் பொருளை எல்லாம் சந்திர ரூம்ல வச்சுட்ட மனோ, நீங்க மேல இருந்துக்கங்க. அம்மா அம்மா, நான் உன்னை ஏதாவது மிரட்டிடி வேணும்னு குரல் கொடுக்குறான் பாரு. இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நீ போகல மதியம் அனுப்புவான் என்றார் சிரிப்புடன். நான் உங்ககிட்ட அடைக்கலம் கேட்டு வந்தவ, என்ன எப்படி உங்க மருமகளா? உன்னை எனக்கு எப்பவுமே பிடிக்கும் மனோ. உன்னோட அமைதியான குணம், தைரியம், நேர்மை, கடின உழைப்பு, உன் அம்மாவுக்காக மட்டுமே வாழணும்னு நினைச்ச அந்த அன்பு மனசு. சந்திரன் உன்னை விரும்புறதா சொன்னதும் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? அம்மா, அம்மா அம்மா கூப்பிடுறான் பார். ஒரு வாரமா முகத்தை தூக்கி வச்சிட்டு இருந்தான். நீ போய் அவங்கிட்ட பேசிட்டு, நாம் அப்புறம் பேசலாம். ராதாமாவிற்கு தன்னை பிடித்தே மருமகளாய் ஏற்றிருக்கிறார் என்று தெளிந்த மனதோடு படிகளில் ஏறிய மனோகரணி பத்து படிகளை கடந்திருக்க எதிரில் வந்த கணவனை கண்டு புன்னகை பூத்தாள். கண்ணை மூடு ஹனி. சந்தர் ப்ளீஸ், நான் சொல்லும் போதுதான் திறக்கணும். ம். மனோகரணியின் விழிகள் மூட அவளை கைகளில் ஏந்தி கொண்டு தனது படுக்கை அறைக்கு சென்றான் மதுச்சந்திரன். என்ன சந்தர் இது? இரு சொல்றேன். இனிமே என்ன தூக்காதீங்க சந்தர். ஏன்? என் டார்லிங்க நான் தூக்குறேன், உனக்கு என்ன? சந்தர், இங்கேயே நிக்கணும், அசையக்கூடாது, கண்ணை திறக்க கூடாது. ம். மின்விசிறியின் கீழ் நின்றிருந்த மனோகரணியின் மீது ரோஜா மழை பொழிய விழிகளை மலர்ந்தாள் மனோகரணி. சிரிப்புடன் நின்ற கணவனை கண்டு, எதுக்கு சந்தர் இதெல்லாம்? என் இதயராணி என்னோட ரூம்குள்ள முதன் முதலா வர்றப்ப அவங்களுக்கு வரவேற்பு கொடுக்கத்தான் இந்த ரோஜா மழை. தன்னை சுற்றிலும் சிதறியிருந்த ரோஜா இதழ்களையும் கணவனையும் பேச்சின்றி பார்த்தாள் மனோகரணி. வாங்க ராணி, வந்து உட்காருங்க. மனைவியின் கைப்பற்றி அழைத்து சென்று சோஃபாவில் அமர வைத்தான் மதுச்சந்திரன். எப்படி இருக்க ஹனி? சாரி சந்தர், நான் வந்த உடனே மயங்கி விழுந்து அப்புறம் காய்ச்சல் வந்து. சாரி சந்தர், வேற யாராவது இருந்தா நோயாளி பொண்ணுன்னு துரத்தி விட்டிருப்பாங்க. தரை பார்த்து பேசும் மனைவியின் தாடை தொட்டு மெல்ல நிமிர்த்தினான் மதுச்சந்திரன். Thanks Chandar, அம்மா கூட இனி எப்பவுமே இருக்க முடியாதுன்னு நினைச்சேன். Thanks என்றாள் அவன் கண்களுக்குள் பார்த்து. எனக்கு thanks வேண்டாம், அதுக்கு பதிலா சொல்லுங்க சந்தர், ரெண்டு வாரம் ரெண்டு வரம் கொடு ஹனி. வரமா? எனக்கு அது வரம் தான் ஹனி, கொடுப்பேன்னு பிராமிஸ் பண்ணு. பிராமிஸ் எல்லாம் எதுக்கு சந்தர், உங்க ஆசை என்னன்னு சொல்லுங்க. நான் சொன்னதுக்கு அப்புறம் முடியாதுன்னு சொல்லக்கூடாது. சொல்ல மாட்டேன். ஓகே, என்னோட முதல் வரம் இதுதான் என அங்கிருந்த வார்ட்ரோபை திறந்தான் மதுச்சந்திரன். சந்தர், இதெல்லாம் உனக்காக நான் சேர்த்தது, பிடிக்கலைன்னா வேற வாங்கிக்கலாம். ஆனா இனிமே எப்பவும் நீ பாட்டி மாதிரி ட்ரெஸ் பண்ணக்கூடாது ஹனி. இந்த வரம் தருவியா? தந்தேன் தந்தேன். ஹேய், நிஜமாலுமா? ஆ, அம்மா நல்லா ட்ரெஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அடடா, அத்தை எனக்கு வேலை இல்லாம பண்ணிட்டாங்களா? உங்களோட அடுத்த வரம் என்ன என சிரிப்புடனே கேட்டாள் மனோகரிணி. அவன் கேட்டதை தன்னால் அளிக்க முடியாது என்பதை அறியாமல் மனோகரணியின் அருகில் அமர்ந்த மதுச்சந்திரன் அவள் கைகளை பற்றி மெல்ல வருடினான். சொல்லுங்க சந்தர். எனக்கு அம்பிகான்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க ஹனி, ஸ்கூல் ஃப்ரெண்ட். பிசிஏ முடிச்ச உடனே கல்யாணம் ஆகிடுச்சு. இப்ப ரெண்டு குழந்தை இருக்கு, ஸ்கூலுக்கு போறாங்க. வேலையோ தொழிலோ ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் அவங்கள நம்ம பொட்டிக்கு பாத்துக்க சொல்லிட்டேன் ஹனி.
சந்தர், அம்பிகா நல்லவங்க, பொறுப்பானவங்க, நல்லா பாத்துக்குவாங்க, எந்த பிரச்சனையும் வராது. அகி மோகி கிட்டையும் அன்பா நடந்துக்குவாங்க. நீ அவங்கள நினைச்சு கவலைப்பட வேண்டாம். இவ்வளவு நாள் நீ கஷ்டப்பட்டது போதும், இப்ப நல்லா ரெஸ்ட் எடு. கணவன் பிடியில் இருந்த தன் கரத்தை மனோகரணி விலக்க விலக விடாமல் பற்றியது மதுச்சந்திரனின் கரம். இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி.